எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கங்காதர மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முறை திருக்கைலாயத்துல சிவபெருமான் வீற்றிருந்த போது அம்பிகை விளையாட்டா அவரோட கண்ணை மூடுறாங்க. அதனால உலகம் முழுவதும் இருள்ல மூழ்குது. திடீர்னு இருள் சூழ்ந்ததுனால உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம தடுமாறி எங்க பார்த்தாலும் அலறல் சத்தம். இந்த அவலக்குரல் சிவபெருமானோட காதுல விழுகுது. உடனே சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணாகிய நெற்றிக் கண்ணை திறக்கிறாரு. அப்படி திறந்ததும் உலகமெங்கும் ஒளி பரவுது. இத பார்த்த பார்வதி அவசரமா தன் கைகளை எடுக்கிறாங்க. அவரோட 10 கைவிரல்ல இருந்த வியர்வை துளிகள் கங்கையா மாறி பொங்குது. அந்த நீர்ப்பெருக்கு உலகத்தை அழிச்சிடுறது மாதிரி ஆர்ப்பரிச்சு வருது. அப்படி வர்ற நீர்ப்பெருக்கு பெருத்த சேதத்தையும் உண்டாக்குது. உடனே இறைவன் அப்பெருவெள்ளம் முழுவதையும் அடக்கி தன்னோட செஞ்சடையின் ஒரு முடியின் நுனியில தரிக்கிறாரு. இதை கண்ட அனைவரும் அவரை போற்றி துதிக்கிறாங்க. இப்படி கங்கை வெள்ளத்தை தன்னோட சடையில் தரித்து தாங்கிய காரணத்தால சிவபெருமானுக்கு கங்காதர மூர்த்தி அப்படின்னு பெயர் வருது. இப்படி கங்கை நீர் என்பது புனித நீராக போற்றப்படுது. அந்த புனித நீரை உலகத்தவருக்கு அருள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கூட இது மாதிரி நடந்திருக்கலாம். இப்படி கங்கை தோற்றுவித்ததற்கு பல காரணம் கூறப்பட்டாலும் ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நம்ம நினைவு கூறணும். சந்திர குலத்தை சேர்ந்த சந்தனு மகாராஜன் ஒரு சமயம் உலா வந்து கொண்டிருக்கும் போது கங்கையானவள் அழகான பெண் உருவம் கொண்டு நின்றுட்டு இருக்காங்க. அவளோட அழகை கண்ட சந்தனு மகாராஜா அவளிடம் சென்று, பெண்ணே, நான் சந்திர குலத்தில் பிறந்தவன், என் பெயர் சந்தனு, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், உன் விருப்பத்தையும் நீ சொல்லு அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறான் சந்தனு மன்னன். கங்கை அதற்கு மறுமொழியா சொல்றா, அரசே, உங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுல எனக்கு எந்த தடையும் இல்லை, ஆனா என்னோட நிபந்தனைகளை நீங்க ஏற்றுக்கொள்வதா இருந்தா உங்க விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றா.
கங்கையின் சம்மதம் கிடைச்சதும் சந்தனு மன்னன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறான். சரி, உன்னோட நிபந்தனை என்ன அப்படின்னு கேட்கிறான். உடனே கங்கை, நான் யார் அப்படிங்கிற விவரத்தை நீங்க என்கிட்ட எப்பவும் கேட்க கூடாது. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சாலும் எந்த வகையிலும் தடுக்க கூடாது. இந்த ரெண்டு நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டா திருமணம் செய்வதில் எனக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்றா. கங்கையின் நிபந்தனையை ஏற்ற மன்னன் தன்னோட அரண்மனை களைச்சிட்டு போய் திருமணம் முடிச்சு மனைவியாகவும் ஆக்கிக்கிறான். மன்னன் வாக்கு கொடுத்தபடி அவளை பத்தி எதுவுமே கேட்கல. சிறிது நாள் கழித்து இருவருக்கும் ஒரு அழகான குழந்தை பிறக்குது. சந்தனு மகாராஜா மிக்க மகிழ்ச்சி அடைகிறாரு. ஆனா கங்கை அந்த குழந்தை எடுத்துட்டு போய் ஆத்துல தூக்கி போட்டுடுறா. இத கண்ட மன்னன் அதிர்ச்சி அடைகிறான். ஆனா எதுவும் பேச முடியல. என்ன செஞ்சாலும் ஏன்னு கேட்க கூடாது, தடுக்க கூடாதுன்னு வாக்கு கொடுத்ததுனால மௌனமா இருக்கான். அடுத்து ஒரு குழந்தை பிறக்குது. அதையும் அதே மாதிரி ஆத்துல தூக்கி போட்டுறா. இப்படி பிறந்த 7 குழந்தைகளை ஆத்துல தூக்கி போடுறா. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த மன்னன் குழந்தைய ஆத்துல தூக்கி போடும்போது தடுத்து நிறுத்திடுறான். இப்படி பச்சிளம் குழந்தைகளை ஈவிரக்கமில்லாம கொல்லுறையே, நீ ஒரு பெண்ணா, எதுக்கு இப்படி செய்யற அப்படின்னு கண்டிக்கிறான். உடனே கங்கை, நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்தல, இனிமே உங்க கூட என்னால வாழ முடியாது. இந்த குழந்தைய நான் கொல்ல மாட்டேன். உரிய பருவம் வந்ததும் உங்க மகனை உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. கங்கைய பிரிஞ்ச மன்னன் துயரம் அடைகிறான். சில காலம் கழிச்சு ஆத்தோரமா நடந்து வந்துட்டு இருக்கப்போ கங்கை அவர் முன் தோன்றா. அவ கூட ஒரு சிறுவனும் வரான். கங்கை மன்னன் அருகில் வந்து, இதோ உங்கள் மகன் தேவவிரதன் அப்படின்னு மன்னன் கிட்ட கொடுத்துட்டு கங்கை மறைஞ்சு போயிடுறா. அந்த தேவவிரதனை சந்தனு மன்னன் சீரும் சிறப்புமா வளர்க்கிறான். அந்த தேவவிரதன் தான் பிற்காலத்துல சந்திரகுலத்துக்கே பெருமை சேர்த்த பீஷ்மர். பீஷ்மர் தன்னோட தந்தையின் நலனுக்காக வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிச்சு திருமணம் புரியாமலே வாழ்றாரு. செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக மகாபாரத யுத்தத்தில் துரியோதனன் பக்கம் நின்று 10 நாள் யுத்தம் செய்து லட்சக்கணக்கான வீரர்களை துவம்சம் செய்தவர் பீஷ்மர்.
இறுதியில அர்ஜுனனின் அன்புகளால தாக்கப்பட்டு அம்பு படுக்கையில் இருந்தபோது பகவத்கீதைக்கு நிகரான உபதேசங்களை நாட்டு நலனுக்காக விளக்கி கூறிய உத்தமர்தான் இந்த பீஷ்மர். இத்தகைய ஈடு இணையில்லாத பீஷ்மாச்சாரியாரை பெற்றுத்தந்தவர் கங்கை. சந்திர குலத்துக்கே திலகமாக விளங்கிய இந்த பீஷ்மரை உலகத்திற்கு தர வேண்டும் என்பதற்காகவே கங்கையானவள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம். இப்ப எதுக்காக கங்கை குழந்தைய ஆற்றுல வீசுனான்னு பார்ப்போம். தேவர்கள் சிலர் செஞ்ச தவற்றால அவர்கள் மண்ணுலகத்துல பிறக்க வேண்டி இருந்துச்சு. அந்த சாபத்துக்கு விமோசனம் அளிக்க வந்தவள் தான் இந்த கங்கை. அதனால தான் அந்த தேவர்களுக்காக மண்ணுலகத்தில் வந்து தாயாக மாறி அந்த தேவர்கள் பிறந்ததும் ஆற்றிலே வீசி அந்த தேவர்களுக்கு விமோச்சனம் அளிக்கிறார். இது போன்ற தேவ ரகசியங்கள் நிறைய இருக்கு. உலகத்தையே மூழ்கடிக்க வந்த கங்கையை செஞ்சடையில் தாங்கிய மூர்த்தியே கங்காதர மூர்த்தி. பேராற்றல் படைத்த பீஷ்மர் செஞ்சோற்றுக்கடன் தீர்ப்பதற்காகவே அதர்மத்தின் மொத்த உருவமான துரியோதனன் பக்கம் நின்றாரே தவிர அவர் எப்போதும் தர்மத்தை எதிர்த்து செயல்படல. செஞ்சோற்றுக்கடன் தீர்ப்பதும் தர்மத்தை தான் சாரும். பாண்டவர் படைகளை அழிப்பேனே தவிர பாண்டவர்களை என் கையால் கொல்ல மாட்டேன் என்று உறுதியாக நின்றவர்தான் இந்த பீஷ்மர். அம்பு படுக்கையில பீஷ்மர் இருந்தபோது அவருக்கு தாகம் எடுக்குது. உடனே துரியோதனன் ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வர அதை மறுத்துட்டு அர்ஜுனன் கிட்ட கேட்கிறாரு. அர்ஜுனன் உடனே காண்டீபத்தை வளைச்சு அம்பை பூமியில செலுத்துறாரு. பூமியில இருந்து கங்கையானவள் வந்து பீஷ்மரோட தாகத்தை தீர்க்கிறா. தன்னோட அருமை மகனான பீஷ்மரின் கடைசி காலத்துல அவருடைய தாயான கங்கை நேர்ல வந்து தாகத்தை தீர்க்கிறா. அர்ஜுனனோட ஆற்றலை இப்பவாச்சும் அறிஞ்சு இந்த போரை நிறுத்திடுங்க, பாண்டவரோட சமாதானமாக போ சொல்லுவாரு பீஷ்மர். இப்படி உலகுக்கு அறிவுரை வழங்கும் தகுதி படைத்த உத்தமனான மகனை இந்த உலகுக்கு தந்தவர் கங்கை. தீயவர்களுடைய செயல்களில் துயரத்தை மட்டுமே காண முடியுமே தவிர நன்மைகளை காண முடியாது. இந்த மாபெரும் தத்துவத்தை உணர்த்துவதற்காக அமைந்திருப்பதே கங்காதர மூர்த்தி. நம்முடைய செயல்கள் மற்றவர்களுக்கு நன்மை தருவதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த கங்காதர மூர்த்தி தத்துவம். இந்த கங்காதர மூர்த்தியை மானசீகமாக வணங்க வேண்டிய இடம் இமயமலை.
இப்போ நாலாம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். கங்கையைச் சடையினுள் வைத்தார், கதிர்பொறி அறவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொழவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மறி மழுவும் வைத்தார், அங்கையுள் அனலும் வைத்தார் ஐயன் ஐயனாரே. அதாவது கங்கை நதியை தனது சடையினில் வைத்து அடக்கியவர் சிவபெருமான். ஒளி வீசும் பாம்பினை தனது சடையில் வைத்துள்ள பெருமான் தக்கனின் சாபத்தால முற்றிலும் அழியும் நிலையில் தன்னிடம் வந்து சரணடைந்த சந்திரன் அழியாமல் காத்து மீண்டும் சந்திரன் வானில் ஒளி வீச அருள் புரிந்தவர் சிவபெருமான். உலகில் உள்ள அனைவரும் தன்னை தொழும் நிலையில் அவர்களுக்கு தனது பெருமையை உணர்த்தியவர் சிவபெருமான். அவர் பார்வதி தேவி உடலின் ஒரு பாகத்திலும் மான் மழு ஆயுதம் ஆகியவற்றை தனது கையில் ஏந்தியவராக தனது உள்ளங்கையில் தீப்பிழம்பை ஏந்தியுள்ளார். அவரே நமது தலைவனாகிய ஐயாறனார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் கங்கையை செஞ்சடையில் சூட்டியிருக்கும் கங்காதர மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.